எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் வசந்த முருகேஷ். இப்போது செய்திருக்காங்க, நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துலலாம் ரூபல்லா தட்டம்மை தடுப்பூசின்னு ஒரு ஊசி போட்டுட்டு இருக்காங்க. எல்லா பசங்களுக்கும் போடுறாங்க அந்த ஊசி. அந்த ஊசி போட்டா வாந்தி வரும், மயக்கம் வரும், உயிரிழப்பு கூட வரும்னு சொல்லி பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் வதந்தியை பரப்பி விட்டானுவோ. பயம் வந்து போச்சு. எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும். அப்படி என்ன செய்யறதுன்னு குழம்பி போய் தான் குழந்தைகளுக்கு சிறப்பு மருத்துவர் டாக்டர் முருகேசனுக்கு போன் பண்ணி கேட்டேன். அவர் சொன்னார், இந்த தடுப்பூசியை, இந்த ரூபல்லா தட்டம்மை தடுப்பூசியை நீங்க போடாம இருந்தாதான் உங்களுக்கு பயம், போட்டா எந்த பயமும் இல்லை. நம்ம ஊர்ல பெரியம்மை நோயையும் போலியோ நோயையும் எப்படி இல்லாம பண்ணமோ அதே மாதிரி இந்த ரூபல்லா நோயையும் இல்லாம பண்றதுக்கு தான் இந்த தடுப்பூசி வந்து கவர்மெண்ட் போடுறாங்க அப்படின்னு சொன்னாரு டாக்டர் ஹமீத். அவரு வீடியோ பேசும்போது அதை தான் சொன்னார், இது முழுக்க முழுக்க INDIA விலே தயாரிக்கிற மருந்து, இந்த மருந்தை போட்டுக்கிறதுனால எந்த ஒரு பக்க விளைவும் வராது உங்களுக்கு. இதை பத்தி எதிரா பேசுறவங்க, அதாவது புரளியை கிளப்புறவங்க யாரா இருந்தாலும் தகுந்த ஆதாரத்தோட வாங்க, நாம பேசலாம் அதை பத்தி அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு தைரியம் வந்துச்சு. நம்ம பையனும் கூட்டு போய் ரெண்டு பேரும் ஊசி போட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நாலு நாளாச்சு, ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க, ஸ்கூலுக்கு போறானுங்க, விளையாடுறானுங்க, எப்போது மாதிரி தான் இருக்கான். அதனால இந்த ஊசியெல்லாம் நீங்க போட்டுக்கலாம், இதனால எந்த பக்க விளைவும் வராது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போது செய்திருக்காங்க. ஆ வசந்த முருகேஷ்.